அதாவது இந்த அறிஞர்கள் ஒருவர், அதாவது பிஷ்ர் பின் மன்சூர் அஸ்-சலீமி, இவர் வந்து சுஃபியான் எங்களோட வீட்டில் என்ன செஞ்சாரு, தங்கி இருந்தாரு. அப்ப எங்களோட வீட்டில் என் பிள்ளைக்கு ஒரு குருவி இருந்துச்சு. புள்ள வந்து ஒரு குருவி வச்சு என்ன செய்யும், விளையாடி கொண்டிருக்கும் ஒரு குருவி இருந்துச்சு, ஒரு புல்புல் இருந்துச்சு. அப்போ ஏன் இதை அடைச்சி வச்சுக்கிறீங்க அப்படின்னு அது விட்டா நல்லமேன்றார். சுஃபியான் வந்து இதை விட்டுட்டா நல்லமேன்றார். அப்ப சொல்றாரு, இது என்ன புள்ளைக்குரியது, மகனுக்குரியது அப்படின்னு சொல்லி விரும்பினா அவர் உங்களுக்கு என்ன செய்யும், மகன் உங்களுக்கு அன்பளிப்பா அதை தரட்டும், அப்ப நீங்க என்ன செஞ்சிருங்க, அதை விட்டுருங்க அப்படின்றாரு. அப்ப சொல்றா, இல்ல நான் ஒரு தீனார் என்ன செய்யறேன் கொடுக்குறேன், நான் ஒரு தீனார் கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக என்ன செய்யுங்க, அந்த குருவி எனக்கு தாங்க அப்படின்றாரு. இப்போ இமாம் தஹபி இதுக்கு கீழே தான் சொல்லுவார், சுஃபியான் அன்பளிப்பை வாங்கக்கூடியவராக இருந்தார், அதுக்கு கூலி கொடுக்கக்கூடியவராக என்ன செஞ்சார் இருந்தார். இதுல தான் சொல்லுவார். அந்த குருவியை எடுத்துட்டு ஃபஅகதஹு ஃபஹல்ல அன்ஹு, அதை பறக்க விட்டார். ஒரு தீனார் கொடுத்து அதை வாங்கி அதை என்ன செஞ்சார், பறக்க விட்டார். அது பறந்துட்டு ஒவ்வொரு மாலையிலும் அந்த குருவி அதே இடத்துக்கு என்ன செய்யும், திருப்பி வரும். சரியா, அதே இடத்துக்கு வரும், ஒரு மூலையில ஒரு இடத்துல வந்து நிற்கும். கொஞ்ச காலத்துக்கு பிறகு அதே வீட்டில தான் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா என்ன செய்றாரு, அதாவது மரணிக்கிறார். மரணித்த பின்னால் அதாவது அந்த அந்த ஜனாசாவை தொடர்ந்து அந்த குருவி என்ன செய்யும், பறக்கிறது. நாங்களாம் என்ன செஞ்சோம், நம்ம பார்த்தோம். பின்னர் வந்து அடக்கப்பட்ட பின்னால் அந்த கபருக்கு பல நாட்கள் என்ன செய்தன, அந்த குருவி அந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து கபர்ல இருந்து என்ன, அதாவது பிறண்டு உருண்டு என்ன செய்யும், அந்த இடத்துல ஒரு அது அதனுடைய கவலையை வெளிப்படுத்துவது போல ஒரு செயல்பாடை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும். இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நாங்க பார்த்தோம், கபர்ல அது என்ன செஞ்சது, இறந்து கிடந்தது அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த கபர்லயே இறந்து கிடந்தது என்று வருது. அதே இடத்திலே மக்கள் என்ன செய்தார்கள், அந்த அந்த குருவியை என்ன செய்தார்கள், அடக்கினார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஷேக் நாசுத் அல்பானியுடைய வரலாற்றிலும் என்ன இந்த செய்தியை பார்க்கிறோம். சஅல்து அபி சுகைனா சொல்றார், என் தந்தை இடத்திலே நான் கேட்டேன் ஒரு புக் இருக்கு, அதெல்லாம் ஃபத்வாக்களாகவே வரும், அழகான தொகுப்பு அது. சஅல்து அபி, என் தந்தை இடத்தில் கேட்டேன் என்று சுகைனாவுடைய புத்தகம். அதில் அவர் சொல்றார், தந்தை நிறைய பறவைகளை நிறைய வளர்ப்பார். எங்கேயாவது இடங்களுக்கு போனார்னு சொன்னா பறவைகளுக்கு அதை தானியங்கி மூலம் உணவு போறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு போயிட்டு இருந்தார். அல்பானி வந்து ஒரு டெக்னீஷியன், அதனால அவர் வந்து என்ன செய்வாருன்னா குருவிகளுக்கு அந்த டைமிங்ல சாப்பாடு போறதுக்கான ஒரு விஷயத்தை அவரே என்ன செஞ்சிருந்தாரு, செஞ்சு போயிருந்தார். அந்த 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 என்னது அந்த கோழிகளுக்கு, குருவிகளுக்கு, பறவைகளுக்கு எல்லாம் அப்படி செஞ்சுட்டு போயிருந்தாரு. வீட்டுல ஒரு சேவல் வளர்த்தாரு. அது வந்து இந்த மாதிரி என்னது ஜாமத்துடைய அந்த அதிகாலை நேரத்துல எழும்பி என்ன அதை கூவிக்கொண்டே இருக்கும். ஷேக் அல்பானி மரணித்த அந்த நாளே என்ன செஞ்சுட்டு அதுவும் என்ன செய்தது, மரணித்ததுன்னு சொல்லி மகள் என்ன செய்யறார் சொல்றாரு. இப்ப இது வந்து ஒரு ஆதாரம் வந்து இந்த கால்நடைகளுக்கு நமக்கும் ஒரு ஒரு ஈர்ப்பு என்ன செய்து இருக்கிறது, ஒரு தொடர்பு என்ன செய்து இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் சொல்றாங்களே, நம்ம சாப்பாடு உயர்த்தப்படுகிற நேரத்தில் என்னது, அதாவது இந்த சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் குன்னா நஸ்மா நஸ்மா தஸ்பீஹு வஹுவ யூக்கல், தஸ்பீஹ தஆமி வஹுவ யூக்கல், சாப்பாடு சாப்பிடப்படுகின்ற நேரத்தில் அவருடைய தஸ்பீகை நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம் அப்படி என்று சொல்லி சஹாபாக்கள் சொல்லக்கூடிய சஹியான அறிவிப்புகள் என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல ஸோ இது வந்து சுஃபியான் தௌரி ரஹமஹுல்லா அவர்களுடைய இதுல வந்து அவர் எடுத்து அவர் விடுதலை செஞ்ச அந்த அந்த பறவை அவருடைய என்ன ஜனாசாவுடைய இதுல என்ன, அதாவது அந்த அந்த கபரிலேயே மரணித்தது அப்படின்னு மக்களும் அதை என்ன செஞ்சிட்டாங்க, அங்கேயே அடக்கினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக இதுதான் சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அந்த செய்தி. கடைசியாக இமாம் தஹபி அவர்கள் அதை முழுசாக முடிச்சிட்டு என்ன தம்மதி தர்ஜுமா என்ன அவரை பற்றி அந்த சுயசரிதம் இதோடு என்ன செய்கிறது, முடிவடைகிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்தார், பதிந்திருந்தார். ஹதமா.